அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வணக்கங்கள் அன்பார்ந்த மாணவர்களே. நாங்க இன்றைக்கு இன்னும் ஒரு எதிர்பார்க்கிற வினா, இந்த எக்ஸாம்ல எதிர்பார்க்கிற இன்னும் ஒரு வினா சம்பந்தமாக இலங்கையுடைய கலை வரலாற்றில இருந்து ஒரு வினாவை அணுக போறோம். இந்த பாடம் ஏற்கனவே உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட பாடம் தான். குறிப்பா வந்து இந்த பாடத்துல வந்து இலங்கையுடைய கலை சார்ந்து வினாக்கள் அதிகமா வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதுவரைக்கும் இசுறுமுனிய விகாரை படைப்புகள் சம்பந்தமாக நேரடியாக ஒரு பெரு தனிக்கேள்வி ஒன்று இடம்பெறையில தொடர்ந்து தொடர்பு படுத்தி தான் வந்திருக்குது. சோ ஆகவே நாங்க இதை எதிர்பார்க்கக்கூடியதா இருக்குது. இதையும் நீங்க கொஞ்சம் படிச்சு கொள்றது பொருத்தமா இருக்கும். இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ் தான். அப்ப முதலாம் வருடத்துல இருந்துதான் இந்த வினா தொடுக்கப்பட்டிருக்குது. ஆகவே இந்த வினாவை நாங்க முதல்ல அணுகுவோம். இப்ப நாங்க பாடத்துக்கு போடலாம். இசுறுமுனிய கலை படைப்புகள் சம்பந்தமாக இன்றைய அமர்வு இடம்பெற இருக்குது. இது ஒரு எதிர்பார்க்கை வினா. அப்ப இதுல பாருங்க பிள்ளைகள், முதலாவது இந்த வினாவை அடிப்படையை வாசிச்சு கொண்டு அதுல இருந்து நாங்க விடயத்துக்கு போகலாம். ஆகவே இந்த வினாவை மிக தெளிவாக வாசிச்சு புரிந்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இந்த வினாவுக்கான விடைகளை நோக்கி நாங்க போகலாம். சரிதானே? ரைட். பாருங்க, லௌகீக கலையம்சம் கொண்ட இசுறுமுனிய விகாரை கலை செதுக்கல்கள் இந்திய கலை பாரம்பரியத்தின் செல்வாக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இது ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க விளங்கிக் கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இதுல முக்கியமான ரெண்டு விஷயங்களை அதுல விளங்கக்கூடியதா இருக்குது. முதலாவது, லௌகீக கலையம்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த உலகத்துல உள்ள விடய பொருள் சார்ந்தது. இந்த உலகியலோடு சம்பந்தப்பட்ட அரசன், அரசி, காதல் தொடர்பான உலகியல் சார்ந்த விடயத்துக்கு நாங்க லௌகீகம் என்று சொல்வோம். ஆத்மீகம் என்று சொன்னால் கடவுள், மறுமை, நம்பிக்கையோடு தொடர்பட்ட சிலைகளோடு தொடர்படுவது, பௌத்த சிலைகள், புத்த சிலைகளோடு தொடர்படுறது. சோ லௌகீகம் என்பது உலகியல் சார்ந்த விஷயத்துக்கு தான் நாங்க சொல்லுவோம். அப்ப லௌகிக கலையம்சம் கொண்டதாக இசுறுமுனிய விகாரையில இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட செதுக்கல்கள் காணப்படுதாம். ரைட், உண்மைதான். அது ஒரு ஆத்மீகம் சார்ந்த இடமா இருந்தாலும் உலகியல் சார்ந்த கருப்பொருளை கொண்டதாக அந்த சிற்பங்கள் காணப்படுது. அது மட்டும் இல்லை, இதுல இந்திய கலை பாரம்பரியத்தின் செல்வாக்குக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப இந்தியாவுடைய கலை பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய குருகுல செல்வாக்கு இதுல காணப்படுது. குறிப்பாக குப்தர் கலை, பல்லவர் கலை போன்ற கலை செல்வாக்குகள் இங்க காணப்படுது. அப்ப அந்த ரெண்டு விஷயங்களை தான் இதுல மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. லௌகிக கலையம்சம் கொண்ட இசுறுமுனிய விகாரை கலை செதுக்கல்கள் இந்திய கலை பாரம்பரியத்தின் செல்வாக்குட்படுத்தப்பட்டுள்ளனங்கிற ஒரு விஷயத்தை இதுல சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நாங்க விஷயத்துக்கு வரலாம் என்று நினைக்கிறேன் நான். முதலாவது வினா, இசுறுமுனியவில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட கருங்கல் தகட்டு செதுக்கல்கள் இரண்டை குறிப்பிடுக. அப்ப டிரெக்டான கேள்வி, ரெண்டு புள்ளிகளுக்குரியது. ஏன்னா கருங்கல் தகட்டு சிற்பம்னு கேட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இசுறுமுனியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஏராளமான சிற்பங்கள்ல தகட்டை ஊடகமாக கொண்ட சிற்பங்கள் ஏராளமாக காணப்படுது. அதே மாதிரி அந்த பாறை சரிவுல செதுக்கப்பட்ட சிற்பங்களும் காணப்படுது. அப்ப ஸ்பெசிபிக்காக சுட்டிப்பாக இதுல கேட்கப்பட்டிருக்கிற வினாவை நீங்க விளங்கிக் கொள்ளணும். சில நேரங்கள்ல குப்த கலை சார்ந்த சிற்பங்கள் இரண்டை குறிப்பிடுக அல்லது பல்லவ கலை சார்ந்த சிற்பங்கள் இரண்டை குறிப்பிடுக என்று சொல்லியும் கேட்கலாம். சோ அது எப்படி எழுதுறதுங்கிற விஷயத்தை நாங்க இந்த வினாக்களை விளங்கி கொண்ட பிறகு நாங்க பார்க்கலாம். அந்த விடயத்தோடு தொடர்படுகின்ற பொழுது நீங்க விடைகளை அளித்துக் கொள்ளக்கூடியதா இருக்கும். நீராடும் யானை செதுக்கல்கள் தொடர்பாக சுருக்கமான கருத்துக்களை முன்வைக்குக. சுருக்கமாக விளக்கப்படுத்த போறீங்க. ஸ்பெசிபிக்காக நீராடும் யானைகள் சிற்பங்களை பற்றி கேட்டிருக்கிறார். அப்ப அந்த 5 பந்திகள் எழுதக்கூடிய ஒரு வினா, பெருமெட்டான படங்களும் தேவைப்படும். நாங்கள் அதையும் கொஞ்சம் டீப்பா பார்த்து கொள்ளலாம். அடுத்தது 8 புள்ளிகளுக்குரிய வினாவை நாங்க பார்ப்போம். காதலர் சோடி சிற்பத்தின் ஊடாக கலைஞனின் கைவண்ணம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, மதிப்பிடுக. காதலர் சோடி என்று சொல்லுகின்ற பொழுது அது மற்றுமொரு சிற்பம், ரைட்? அப்ப அந்த சிற்பம் தொடர்பான ஊடகத்தையும் கலைஞனுடைய கலைவண்ணம், கைவண்ணம், அதுல காணப்படுகின்ற திறமைகளையும் வெளிப்படுத்தி கேட்கப்பட்டதாக காணப்படுகின்ற ஒரு வினாவாக இருக்குது. அது மதிப்பீடு சார்ந்த வினா, மதிப்பிடுக என்று சொல்லி இதுல தரப்பட்டிருக்குது பிள்ளைகள். அப்ப 8 பந்திகளுக்குரிய வினா, 8 புள்ளிகளை தரக்கூடிய வினாவாக காணப்படும். சோ இந்த வினாவை நாங்க தெளிவா விளங்கி கொள்ள வேண்டும். சோ இந்த வினாவுக்கு உங்களுக்கு இப்பவே விடையளிக்க கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த விஷயங்களை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துட்டு பிறகு நாங்க இந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்கலாம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நாங்க வருவோம். சில நேரம் இந்த யூனிட்டை நீங்க சரியா படிச்சிருக்க மாட்டீங்க. ஆகவே ஒரு சின்ன மீட்டல் மாதிரி இந்த அழகை நாங்க மீட்டிட்டு இதுல உள்ள விஷயங்களை நாங்க அந்த வினாவுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நாங்க என்ன செய்யலாம், தொடர்புபடுத்தி பார்க்கலாம். சரிதானே? Right, okay. அப்படியாக இருந்தால் இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நாங்க இதை பார்ப்போம். எப்படி? முதலாவது இசுறுமுனிய விகாரை தொடர்பான அறிமுகம். என்ன அறிமுகத்தை நாங்க அதுக்கு சொல்லலாம்? எப்படி இசுறுமுனிய விகாரை வந்து சேருது இந்த கலை பாரம்பரியங்களோடுங்கிற விஷயத்தை நாங்க, அது மட்டும் இல்லாம இங்க காணப்படுகின்ற கலை படைப்புகள் எவை, இங்க கட்டடங்கள் காணப்படுது, விகாரையில உள்ள விஷயங்களை நாங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குளங்கள், சிற்பங்கள் போன்ற விஷயங்களை நாங்க பேசலாம். ரைட். அடுத்தது கலை சிறப்புகள். இங்க காணப்படுகின்ற கலையில காணப்படுகின்ற சிறப்புகள் என்னென்ன, இதுல தழுவல்கள் காணப்படுது. இந்தியாவுடைய சாயல் இருக்கிறதால நிறைய தழுவல்களை நாங்க பார்க்கலாம். இது சார்ந்த உசாத்துணை நூல்கள் எப்படி வாசிக்கலாம்ங்கிற விஷயத்தை நாங்க போற போக்கத்துல பார்த்து கொண்டு போகலாம். ரைட். இசுறுமுனிய விகாரை சுருக்கமா நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இலங்கையில அனுராதபுர காலத்துல அமைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு பௌத்த வழிபாட்டு இடமாக நாங்க இசுறுமுனிய விகாரையை சொல்லலாம். ரைட்? இசுறுமுனிய விகாரை வந்து அனுராதபுர காலத்துல அனுராதபுரத்துல இருக்கிற திசாவாவிக்கு அருகே. திசாவாவி என்று சொன்னா என்ன? தேவ நம்பிய திசனால அமைக்கப்பட்ட ஒரு குளம் தான் திசாவாவி. ரைட்? இதுக்கு அண்மையில் அதுக்கு முன்னுக்க வந்து ரன்மஸ் உயன பூங்கா என்று சொல்லக்கூடிய தங்க மீன் பூங்கா என்று சொல்லக்கூடிய தேசிய ஒரு பூங்கா ஒன்று காணப்படுது. இது தெற்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விகாரை காணப்படுது. அப்ப இலங்கையில முதல் முதலாவதாக நிர்மாணிக்கப்பட்ட 5 பாரிய தூபிகளுடைய உறைவிடம் என்று சொல்லுவோம். அதாவது எங்களுடைய துறவிகள் வந்து தங்கி இருந்து அவங்களுடைய பௌத்த சேவைகளை செய்யக்கூடிய அல்லது தியானங்களை மேற்கொள்ளக்கூடிய இடத்துக்கு நாங்க சொல்றோம். அப்ப இந்த இடம்தான் மகாவம்சத்துடைய கருத்துப்படி சொல்லப்படுது. அதே நேரத்தில் இசுறுமுனிய விகாரை கிறிஸ்துவுக்கு முன்னே 3ஆம் நூற்றாண்டுல தேவநம்பிய திசனால கட்டப்பட்டதாகவும் மஹிந்த தேரர்கிட்ட துறவரம் பூண்ட அரிட்டென்று சொல்லக்கூடிய இளவரசன் தலைமையில குருப்பட்டம் பெற்ற உயர் குலத்தைச் சேர்ந்த 500 குழந்தைகள் பௌத்த சமயத்தை தழுவி பௌத்த தர்மத்துக்காக உழைப்பதற்காக பாடுபடுவதற்கு பிக்குமார்களாக மாறிய 500 குழந்தைகள் இருப்பதற்கான குடியிருப்பாக கட்டப்பட்ட இடம். இதனால இது வந்து ரசமண விகாரை என்று சொல்லப்பட்டதாக சொல்லப்படும். சரிதானே? சோ இந்த இடத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான இயற்கை சூழலோடு அமைந்த இடம். இந்த விகாரைக்கு பின்னால திசாவாவி காணப்படுது, முன்னால வந்து வயல் நிலங்கள் காணப்படுது, பக்கத்துல வந்து அருகே காணப்படுகின்ற பூங்காக்கள் காணப்படுது. இதற்கு இடையில தான் இந்த விகாரையை அமைச்சிருக்கிறாங்க இந்த அரசர்கள். அப்ப இங்க வந்து பௌத்தர்களுடைய வணக்க ஸ்தலமாக இருந்தாலும் கூட இங்க உள்ள கலை நிர்மாணங்களை நீங்க பார்க்கல மனித உருவங்களாக இருக்கலாம், விலங்கு உருவங்களாக இருக்கலாம், மிகவும் கச்சிதமான முறையில கலை நயத்தோடு செதுக்கப்பட்டிருக்கிறது. இங்க உள்ள செதுக்கல் வேலைப்பாடுகள் எல்லாமே, அதுல உருவங்கள் எல்லாமே இந்து சமய எண்ண போக்குகளோடு தொடர்புபட்டு பார்க்கல அந்த மாதிரி குப்த கலை, பல்லவ கலை சார்ந்த தழுவல்களாக காணப்படுவதாக சொல்லப்படுது. அப்ப ஒரு சின்ன குகை விகாரை, இலங்கையில் அமைக்கப்பட்ட குகை விகாரைகள் நிறைய இடங்கள்ல இருக்குது, 5 இடங்கள்ல. சரியா? அந்த இடங்கள்ல ஒரு இடம் தான் இந்த இடம். அதுக்கு நாங்க சொல்ற ஆவாச ஜந்த என்ன, அதாவது கற்கோயில் விகாரைகள்னு சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா அந்த அம்புக்குறியில நான் காட்டியிருக்கிறேன். இது ஒரு சின்ன கற்களால் அமைக்கப்பட்ட ஒரு கோயில் தான். என்ன, படி மூலமாக ஏறி நாங்க போக வேண்டும், ஆவாச ஜந்தன்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். அப்ப இசுறுமுனிய விகாரை அனுராதபுர காலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இது வந்து பாரிய 5 பாரிய துறவிகளுடைய உறைவிடங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுது. அதை நாங்க சொன்னோம் வந்து பஞ்ச ஆவாச. பஞ்ச ஆவாசங்கிறது 5 பிக்குகளுடைய இல்லங்கள் என்று சொல்லுவோம். அதுல சங்காராமைய, தூபாராமைய, மிரிசவெத்தி, மிகிந்தளன்னு சொல்லக்கூடிய இடங்கள் அமைக்கப்பட்டது போல இது ஒரு இடம். அது மட்டும் இல்ல, அட்டமஸ்தானம் சொல்லக்கூடிய 8 வழிபாட்டு இடங்கள்ல அமைக்கப்பட்ட ஒரு இடம். உங்களுக்கு தெரியும் அட்டமஸ்தானம் என்று சொன்னா என்ன? 8 வழிபாட்டு இடங்கள் இலங்கையில காணப்படுகின்ற ஸ்தானங்கள்ல, பௌத்த ஸ்தானங்கள்ல புத்தருடைய உடலை எஞ்சிய பாகங்கள்ல 8 இலங்கைக்கு வருவதாக சொல்லப்படுது. அதாவது அவருடைய சிகரமாய் சிகையா இருக்கலாம், அல்லது பல்லா இருக்கலாம், விலா எலும்பு, காரை எலும்பு, இந்த மாதிரி தாது பொருட்களை கொண்டு வச்சு அமைக்கப்பட்ட இடத்துக்கு தான் நாங்க அட்டமஸ்தானம் சொல்லுவோம். 8 இடங்கள்ல அமைக்கப்பட்டது. அதுல ஒன்றுதான் இது. அது மட்டும் இல்லாம இதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. தேவநம்பியத்தி சென்ற காலத்துல நட்டி வைக்கப்பட்ட போதி மர கிளையில இருந்து ஒரு கிளை இங்க உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சோ இப்படியான சிறப்புகள் பொருந்திய இந்த விகாரை வந்து மஹிந்தோடு சேர்ந்த அவருடைய குழு இந்த இடத்துல இருந்ததாக சொல்றாங்க. அப்ப ஆரம்பத்துல ரன்மஸ் உயன, அங்க மீன் சொல்லி சொல்லுவோம், பூங்கா, உயனா பூங்கா, அது ரசமணியாக மாறி இரசமணியாக மாறி இரசமுனியாக மாறி இசு ரஜ மகாவிகாரை என்று சொல்லி அழைச்சு, அதுக்கு பிறகு இசுரு சமணா ராமை என்று சொல்லி அழைச்சு, அடுத்தது சமண விகாரை என்று சொல்லி அழைச்சி, இப்படி பல பேர்களை கொண்ட காலத்துக்கு காலம் இதில் அழைக்கப்பட்டிருக்கு. ரைட்? அப்ப இந்த ரன்மஸ் உயன பூங்காவை தான் மங்கள உத்தியாவனம் என்று சொல்றாங்க, தங்க மீன் பூங்கான்னு சொல்றாங்க. இதே நேரத்துல இதுடைய அந்த வனப்பிரதேசம், அந்த மழை நீரை சேமிக்கின்ற அந்த குளங்கள், தடாகங்கள் இருக்கிறதால மேகக்கிரி விகாரை என்று சொல்லி அழைச்சிருக்கிறார். அப்ப இதுல இருக்கிற உள் வெளி காணப்படுகின்ற அந்த பர்வதம், அந்த மலை கவர்ச்சியான கட்கோயில் சிதைவுகள் எல்லாம் ஒரு கட்டட அம்சத்தை எங்களுக்கு பறைசாட்டு. அவங்களோட கட்டடக்கலையை நாங்க எடுத்துக்கொண்டோம்னா, இல்ல விகாரையுடைய மேல காணப்படுகின்ற தூபி மணி வடிவமாக கட்டப்பட்டிருக்கு. கட்பாறையில புத்தருடைய பாதம் பொறிக்கப்பட்ட அந்த அச்சு இருக்கிறது, குறியீடு. இங்க உள்ள மடம் இருக்குது, நூதன சாலை அண்மையில புதுப்பிக்கப்பட்டது, குளம் இருக்குது, ஏன்னா அதாவது திசவாவி முன்னால காணப்படுகின்ற அந்த நீர்த்தடா. அது மட்டும் இல்லாம வசவ மன்னனால் அமைக்கப்பட்ட பூஜை அறை இருப்பதாக அங்க சொல்லப்படுது. ஓகாரிக்கு திச பெருப்பித்து கொடுத்த தூபி காணப்படுது. போதி உப்புள்வன் ஹசுப்கிரி விகாரை என்று சொல்லி இதை அழைக்கிறார். பின்வந்த காலங்கள்ல ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல இது பாரிய நிர்மாணிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது புதுப்பிப்புகள் செய்யப்பட்டிருக்கு. HCB bell பரணவித்தானுடைய ஆய்வுகள் இங்க மிக முக்கியமாக காணப்படுது. ப்ரொஃபசர் DMZ Wickremesinghe சொல்லக்கூடியவருடைய ஆய்வு இருக்குது. அபேகிரி போல இசுறுமுனிய உலையும் இங்க காணப்படுறதாக சொல்லப்படுது. சோ நாங்க இதுல உள்ள கட்டட அம்சங்களை கலை நயத்தோட பார்க்க வேண்டிய தேவை இருக்குது.
அப்ப இசுறுமுனிய விகாரையை பொறுத்த வரைக்கும் 40 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ரன்மஸ் உயன சொல்லக்கூடிய இடம், அது இந்தியாவுல காணப்படுகின்ற தொன்மையான அரச பூங்காவுடைய பண்புகள் இங்க காணப்படுதுன்னு சொல்லப்படும். குளிக்கின்ற பொழுது வெளியேறுகின்ற மேலதிக நீர் அமைக்கப்படுகின்ற அல்லி மலர் வடிவில் அமைக்கப்பட்ட குளம் நோக்கி செல்லுகின்ற விதத்தில் திட்டமிட்ட அந்த அந்த தடாகம் அரச குலத்தவர்கள் ஸ்நானம் செய்வதற்காக இது அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப தொழில்நுட்ப அம்சங்களா இருக்கலாம், கலை அம்சங்களும் இணைத்து இதுல சேர்த்திருக்கிறார். குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாறை மீது சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நீராடும் யானைகள் சொல்லக்கூடிய சிற்பம், அதே போல குதிரைத்தலை மனித உருவம் சொல்லக்கூடிய சிற்பம் சற்று மேலே. அப்ப இயற்கை சூழலோடு பொருந்துகின்ற விதத்துல இணைக்கிறதுக்கான அம்சங்களை கலைநயத்தோடு அமைச்சிருக்கிறாங்க. வணக்கஸ்தலமாக இருந்தாலும் கூட, இது வந்து ஒரு பௌத்த வணக்கஸ்தலம் தான் இருந்தாலும் கூட, உங்களோட கலை நிர்மாணங்கள் சமயம் சார்பற்ற துணை பொருட்களை கொண்டிருக்கு. அதாவது லௌகீகம் என்று சொல்லக்கூடிய துணை பொருளை கொண்டிருக்கு. இங்க உள்ள சிற்பங்கள் நாங்க பார்த்தோம்னா சிறுப்புடைப்பு, அதாவது குறைப்புடைப்புன்னு சொல்லுவோம், அரைப்புடைப்புன்னு சொல்லக்கூடிய நுட்ப முறைகள்ல காணப்படுகின்ற மனித விலங்கு உருவங்களை நாங்க பார்க்கலாம். சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக ஏராளமான சிற்பங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டாலும் உங்களோட சிலபஸ்ல சேர்க்கப்பட்டிருக்கிற 4 சிற்பங்கள் மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய நயம் பொருந்திய சிற்பங்கள். இந்த சிற்பங்களுடைய உருவங்களோட தன்மை அல்ல விடய பொருள் இது எல்லாத்தையும் நாங்க பார்க்க வேணும். இதுல குப்த கலை, பல்லவ கலை சார்ந்திருக்கின்ற கலை செல்வாக்கு, விமர்சகர்களுடைய கருத்து, இதெல்லாம் நாங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சரிதானே? ரைட். இப்ப நாங்க எங்களுடைய சிலபஸ்ல இருக்கிறபடி காதலர் சோடி, அரச குடும்பம், குதிரை தலையும் மனித உருவமும், நீராடும் யானைகள் சொல்லக்கூடிய 4 சிலைகள் சிற்பங்கள் உங்களுக்கு சிலபஸ்ல தரப்பட்டிருக்குது. பொதுவாக இங்க உள்ள எல்லா சிற்பங்களையும் நாங்க பார்க்கல ஒரு பொதுவான தன்மையை நாங்க விளங்கிக் கொள்ளலாம். அதாவது தளத்துக்கு பொருத்தமான முறையில காட்சியை ஒழுங்கமைச்சிருக்கிறார். கருப்பொருளுடைய கம்போசிஷன், ஒருங்கமைப்பு மிக கச்சிதமாக இசுறுமுனிய கலைஞர்களால வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்கிற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். சரிதானே? அது மட்டும் இல்ல, முகமா இருக்கலாம், உடல் நிலைகளா இருக்கலாம், அது ஒரு பாவத்தை வெளிப்படுத்தி பாவ முத்திர லட்சணங்களை வெளிப்படுத்தி அமைக்கப்பட்டிருக்கிற தன்மை இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தளத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இங்க காணப்படுகின்ற 4 சிற்பங்கள்ல உள்ள பொதுவான தன்மைகளை பற்றி தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். இயற்கையாக இருக்கிற வடிவங்களோட உடல்நிலைகள் சந்த லயத்தோட வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற விதம் மென்மையாகவும் செம்மையாகவும் பூரணப்படுத்தப்பட்ட பூரணப்பாடு அந்த சிற்பங்கள், புடைப்பு முறை செதுக்கல்ல உள்ள நுட்பங்கள், இதெல்லாம் முக்கியமான ஒரு ஒற்றுமைகளாக இந்த சிலைகள்ல பார்க்கக்கூடியதாக காணப்படும். சரிதானே? ரைட்.